Welcome welcome. நேரலையில் நேர நேரலையில் ஜெய்தமிழ் கடந்த வாரங்களாக நெருப்புடா என்ற தொடரில் புதிய கெட்டப்புகளில் ஜெய்தமிழ் அவர்களை பார்த்திருப்பீர்கள். புதிர்காதல் என்ற நகைச்சுவை காணொலியும் வந்தது. புதிய தோற்றம் ஜேசுநாதர் கெட்டப்பில், ஜேசுநாதர் சாயலில் உள்ள ஜெய்தமிழ் கெட்டப்பில் வந்து எடுத்திருக்கின்றேன். அதனை பற்றி விமர்சிக்கவும் Jaitamil cinemas YouTube channel ரசிகர்களை நேரலையில் அதிகமாக கடந்த வாரங்கள் சந்திக்க முடியவில்லை. இப்பொழுது நேரலையில் வந்துள்ளேன். யாருக்கா நேரலையில் யாரும் இல்லை. மிஸ்டர் தான் கால் கால் பண்ண சொன்னீர்கள். உங்களுடைய அலைபேசி எண்ணை நீங்கள் கொடுக்கவில்லை. நான் எப்படி கால் செய்வது? உங்களுடைய மேனேஜரும் தொடர்பு கொள்ளவில்லை. நாங்கள் எப்படி கால் செய்வது? எனது அலைபேசி எண் உங்களுக்கு தெரியும், நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நெருப்புடா என்ற தொடரில் பல விஷயங்கள், நாட்டு நடப்பு, அரசியல், மக்கள் பிரச்சனைகள், ஆன்மீக பிரச்சனைக்கான தீர்வு, லாக்ஸ் ப்ரோ சேனலில் புதிர்காதல் என்ற நகைச்சுவை காணொளி என பன்முக கதைகளாக வந்து கொண்டிருக்கிறது. பார்த்து ரசித்து கொண்டிருக்கின்றீர்கள். கடந்த வாரம் முழுவதும் தோகமலையில் படப்பிடிப்பில் இருந்ததால் அதிக நேரம் நேரலையில் வர முடியவில்லை. இப்பொழுது தங்களை சந்திக்க நேரலையில் வந்துள்ளேன். வெற்றிகரமாக நெருப்புடா என்ற தொடர் வந்து கொண்டிருக்கின்றது. பல்வேறு விஷயங்களை, அரசியல் நடப்புகளை, சமுதாய கருத்துக்களை பற்றி நிறைய காட்சிகள் வர இருக்கின்றன. நெருப்புடா மனிதனுடைய ஒவ்வொரு மனிதனிடம் ஒரு ஃபயர், ஒரு கட்ஸ் உள்ளது. அது அந்த கட்ஸை அதிகமாக இன்னும் சரியாக பயன்படுத்தவில்லை. அந்த கட்ஸை, அந்த ஃபயரை, அந்த தீப்பிழம்பை பெரிதாக்கி ஜுவாலையாக்கி மனிதனுடைய உள்ளார்ந்த சக்தியை முழுவதுமாக வெளிக்கொண்ட வேண்டும். ஃபைன். இதயம் ஒரு கோயில். வணக்கம். வணக்கம் ஐயா, புதிய வந்துள்ளீர். வணக்கம். எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டீர்களா? சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். புதிதாக ஒரு நபர்கள் ஜெய்தமிழ் சினிமாஸ் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நெருப்புடா என்ற தொடர் வித்தியாசமான தொடர், வாரம் மூன்று பகுதிகளாக வந்து கொண்டிருக்கின்றது. வணக்கம். இதயம் ஒரு கோயில். புதிய நபர், ஹாய், நீங்கள் நலமா? வணக்கம் ஐயா, எங்கிருந்து பேசுகின்றீர்கள்? புதிதாக சார்ஜ் செய்துள்ளீர்கள். வணக்கம். நான் சென்னையிலிருந்து பேசுகிறேன். சென்னையிலிருந்து பேசுகிறேன். ஜெய்தமிழ் சினிமாஸ் என்ற யூடியூப் சேனலில் யார் இந்த சார் தொடர் வந்தது. இப்பொழுது நெருப்புடா என்ற தொடர் வந்து கொண்டிருக்கிறது. ஜெய்தமிழ் சினிமாஸ் என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தாங்கள் எந்த ஊர் என்று தெரிந்து கொள்ளலாமா? நான் சென்னையிலிருந்து பேசுகிறேன்.
நாளை தற்சார்பு வாழ்க்கை என்ற பகுதியில் நான் சினிமா துறையில் இயக்குனர், நடிகர், கதாசிரியர், வசனகர்த்தா, பாடலாசிரியர், இசையமைப்பாளர், தயாரிப்பாளர் என்ற பன்முகமாக என் திறமையை வெளிப்படுத்தி வந்திருக்கிறேன், வருகின்றேன். யாரு அந்த சார் என்ற சினிமா தொடர், யாரு அந்த சார் என்ற சினிமா தொடர் jaitamil cine mass என்ற யூடியூப் சேனலில் வந்திருக்கிறது, பாருங்கள். இப்பொழுது இரண்டாவது தொடராக நெருப்புடா என்ற தொடர் வந்து கொண்டிருக்கின்றது. பார்த்து ரசியுங்கள், விமர்சனம் செய்யுங்கள். Jai Tamil cine mass, J A I T A M I L C I N E M A S S, Jai Tamil cinemas என்று டைப் செய்து எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதில் வரும் யார் அந்த சார் தொடரை பாருங்கள். புதிதாக வரும் நெருப்புடா என்ற தொடரை பார்த்து விமர்சனம் செய்யுங்கள். புதிதாக வந்து உரையாடி கொண்டிருக்கும் இதயம் ஒரு கோயில் என்ற நபர் நபர் புதிதாக வந்துள்ளார். அவர் விரைவில் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்வார். Jai Tamil cine mass, J A I T A M I L. ஓ, மதுரையில் தூங்கா நகரமா? Very good. Usilampatti, okay, நன்றி நன்றி. தூங்கா நகரம் மதுரை, கலைகள் பிறப்பிடம், சினிமாவை அதிகம் ரசிக்கும் ஒரு நகரம் என்றால் மதுரை தான். அந்த காலத்தில் ஒரு படம் ஜெய் ஜெயிக்கப் போகிறது என்பதை தீர்மானிப்பது மதுரைக்காரர்கள் தான். மதுரைக்காரர்கள் அவ்வளவு ரசனை மிக்கவர்கள், பண்புள்ளவர்கள், அன்புள்ளவர்கள். அவர்கள் எந்த ஒரு படத்தையும் தெளிவாக ரசித்து முடிவினை அளித்து விடுவார்கள். அவ்வளவு ரசிப்பு தன்மை உடையவர்கள் மதுரைக்காரர்கள். அவர்களை வாழ்த்துகின்றேன், வணங்குகின்றேன். நெருப்புடா. மனிதன் வெறும் உடம்பல்ல, மனமல்ல, அதையும் கடந்த உள்ளார்ந்த ஒரு சக்தி உள்ளது. அந்த சக்தியை எப்படி வெளிப்படுத்துவது, அந்த சக்தியை கொண்டு நடைமுறை வாழ்க்கையில் பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்வது, அரசியல் பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்வது, ஆன்மீக பிரச்சனைகளை எப்படி எதிர்கொள்வது என்பதை பற்றிய தொடர்தான் நெருப்புடா. நெருப்புடா. மதுரை சங்கம் வளர்த்து தமிழை வளர்த்த பெருமை மதுரைக்கு சாரும். தமிழை வளர்த்ததோடு இயல் இசை நாடகத்தை ரசித்து காப்பாற்றி வரும் ரசிகர்கள் அதிகம் நிறைந்த ஊர் மதுரை. மதுரை மக்கள் அன்பு மிக்கவர்கள், ஆதரவு கொடுப்பவர்கள், கலையை நேசிப்பவர்கள், கலைக்காக உயிரையும் கொடுப்பவர்கள். அந்த மண்ணில் திரையுலகம் திரையுலகிலிருந்து ஒரு படம் வெளிவந்து அந்த படத்தின் தரத்தை நிர்ணயிப்பதே மதுரை மக்கள்தான். நான் நிறைய உங்கள் உங்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கின்றேன். மதுரைக்கும் வந்திருக்கிறேன். மதுரையிலும் வந்து யார் அந்த சாரு என்ற படத்தில் சில காட்சிகளை அங்கே படப்பிடிப்பு நடத்தியுள்ளேன். மதுரை மக்களை நேரடியாக சந்தித்திருக்கின்றேன். அன்புமிக்கவர்கள், ஆதரவு கொடுப்பவர்கள், கலைக்காக ஆ ஆதரவு கொடுப்பவர்கள். இப்பொழுது நெருப்புடா என்ற தலைப்பில் ஜெய்தமிழ் யூடியூப் சேனலில், jaitamil jaitamil cine mass என்ற யூடியூப் சேனலில் நெருப்புடா என்ற சினிமா தொடர் வந்துள்ளது. வாரம் மூன்று பகுதிகளாக வந்து கொண்டிருக்கிறது. எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நிறைய விஷயங்களை அதில் விவாதிக்க இருக்கின்றோம். மக்கள் பிரச்சனைகள், அரசியல் பிரச்சனைகள், ஆன்மீக பிரச்சனைகள் என நிறைய பிரச்சனைகளை விவாதித்து அதை காணொலிகளாக அந்த கதையில் வர இருக்கின்றது. இதுவரை எந்த சினிமாவிலும் விவாதிக்க முடியாத கருத்துக்களை இந்த நெருப்புடா என்ற தொடர் விவாதிக்க இருக்கின்றது. நாளை தற்சார்பு வாழ்க்கை பற்றி காணொலி நெருப்புடா என்ற தொடரில் வர இருக்கின்றது. தொடர்ந்து பாருங்கள்.
புதிதாக வந்து இருக்கும் நபர்கள் எமது சேனலை ஜெய்தமிழ் சினிமாஸ் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அந்த பெல்லை அழைத்து நாங்கள் போடும் வீடியோக்கள் உங்கள் செய்தியை உடனுக்குடன் உங்களுக்கு தெரிவிக்கும்படி அந்த பெல் ஐக்கானை அழுத்துங்கள். நாங்கள் பதிவேற்றம் செய்யப்படும் ஒவ்வொரு வீடியோக்களின் செய்திகளும் உங்களுக்கு வரும். வந்தவுடனேயே காணொலியை பார்த்து ரசிக்கலாம். ஜெய்தமிழ் சினிமாஸ் என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். யார் அந்த சாரு என்ற தொடர் முன்பு வந்துள்ளது, அதனை பாருங்கள், பார்த்து விமர்சனம் செய்யுங்கள். புதிதாக இதயம் ஒரு கோயில். இயல்பாகவே நான் சினிமா துறையில் நடன இயக்குனர். அந்த வகையில் பிரபல நடிகர்களுடன் நட்பு உண்டு. இப்பொழுது புது முகங்களை வைத்து நெருப்புடா என்ற தொடரை படப்பிடிப்பு நடத்தி வருகின்றேன். வார வாரம் ஜெய்தமிழ் சினிமாஸ் என்ற யூடியூப் சேனலில் வந்து கொண்டிருக்கிறது, பார்த்து ரசியுங்கள். புதிதாக வந்துள்ள இதயம் ஒரு கோயில். நண்பரே, இதயம் ஒரு கோயிலில் உங்களுடைய பெயரை தெரிந்து கொள்ளலாமா? உங்கள் பெயரை சொல்லுங்கள். எனது பெயர் ஜெய் தமிழ், உங்களது பெயர்? ஓ, மதுரை. மதுரையைச் சேர்ந்த குமார் அவர்களே, எமது ஜெய்தமிழ் யூடியூப் ஜெய்தமிழ் சினிமாஸ் என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சப்ஸ்கிரைப் செய்துவிட்டீர்களா? ஸ்பேஸ்மேன், ஓகே, நன்றி. இதயம் ஒரு கோவில் என்ற சேனலின் குமார், மதுரை குமார் அவர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டுள்ளார். செய்துவிட்டார். ஸ்பேஸ்மேன் பழைய பார்வையாளர் வந்துள்ளார்.
அவருக்கு தெரிந்த மொழியில் சாட் செய்துள்ளார். மிஸ்டர் ஸ்பேஸ்மேன், என்ன என்ன சாட் செய்துள்ளீர்கள்? புதிய மொழியில் ஏதோ சாட் செய்துள்ளீர்கள், ஒன்றும் புரியவில்லை. தமிழில் சாட் செய்யுங்கள்.